ஏய்
ஏ பீமா விடாதே, அர்ஜுனா விடாதே,
ஏய்
மைத்ரா விடாதே.
யோ வா,
ஏன் ஏன்?
அவங்களோட நான் சண்டை பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆமா
பீமாவன் விட்டுறாத, அர்ஜுனா துரியோதனன் விட்டுறாத.
துரியோதனா, உனக்கு ஏதாவது காது காணும், அதுக்குதான் இதெல்லாம் கட்டிட்டு வராதன்னு.
என்ன சொல்ற?
அதாவது அர்ஜுனனை விட்டுறாத, பீமனை விட்டுறாத,
பீமா துரியோதனன் விட்டுறாத, அர்ஜுனா துரியோதனன் விட்டுறாத, அப்படிதான் நீ சொன்னியே தவிர
நீ என்ன நம்பு, உன்னை மேல கொண்டு போறது தான்.
கொண்டு போறணுங்கிறாரு.
நீ கவலையப்படாத, நான் இருக்கிறேன்ல.
அப்போ அவங்க பக்கம் நீ பேசல.
நான் என்ன சொன்னேன்னா,
ஏய் ஏ வாடா சண்டைக்கு. என்னடா
வாடா பார்க்கலாம்.
ஏய்
கூடி கூடி நியாயம் பேசுறீங்க?
விளக்கம் கேட்டு, டேய் விளக்கம் கேட்டு வந்துருங்கடா.
ஏய், ஒரு அக்கறை சேனைகளை பாதி முடிச்சிட்டீங்க, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அதில் பேசுறீங்களா?
அதானே
இன்னும் 6 அக்ரோணி சேனை அங்க இருக்குதுடா, எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து அழிச்சு விடுவோம்டா.
ஓஹோ, என்ன பண்ணுவ? எல்லாத்தையும் கூட்டு வந்து அடிச்சு விடு.
என்னடா விடாத விடாதங்கிற?
விடாத, அடி நல்லா விழுந்தது.
யோ,
இப்ப யார் அடிச்சிட்டு இருந்தா?
விடாதனா?
அவன் தான் என்ன அடிச்சான், விடாத அடி விடாத.
அவன் தான் அடிச்சானா? எனக்கு என்னமோ காதுல நீ அடிக்கிற மாதிரி.
ஏ கண்ணா, நான் உன்னுடைய உரக்குறவனை சேனையும் இப்போது அழிந்து விட்டது. இப்ப என்ன செய்வ?
என்ன பண்ற?
தனிமையில் இருக்கிறாய். உன்னை இதோ உயிர் பிச்சைக்கு உன் மாமன் இருப்பான், நீ சாவறத பாக்குறதுக்கு.
எங்க மாமா இருக்கிறான். என்ன என்ன மாமா சொல்றான்?
ஏ சண்டாளா, ஒன்னும் பிரச்சனை இல்லை, இன்னும் 6 அக்ரோணி சேனையை கூப்பிட்டு வருவேன்.
அடினா அடினா
ஏ துரியோதனா, சண்டாளா சதிகாரா சதிகாரி பெற்ற பரிகாரா,
துரியோதனா,
அப்படி
வாடா சண்டைக்கு.
சொல்றா எங்க அண்ணனுக்கு பதில்.
ஏய் என்னடா மேறீங்க?
துரியோதனா, இன்னும் 6 அக்ரோணி சேனையை கூப்பிட்டு வந்தா எல்லாத்தையும் அழிச்சிடலாம்.
திருஜவனாகிய திருமாலே, திருட்டு கண்ணா, உன் பேச்சு நம்பி ஒரு அக்ரோன் சேனை மட்டும் போதும் மாமா, நீ வாங்க, நான் ஜெயிச்சு வைக்க சொன்னேன், கூட்டிட்டு வர சொன்னேன், கூட்டு வந்தனே.
ஆமா.
ஏயா அவங்க நான் அடிக்கும் போது துரியோதனை விட்டுறாத துரியோதன விட்டுறான்னு சொல்லும் போதே நினைச்சேன். அவங்க உங்களெல்லாம் நம்பி வந்து என்னுடைய அக்ரோன் சேனையில் ஒரு அக்ரோன் சேனையை அழித்து விட்டாய். ஏன் அடிக்கிற அடி ஒவ்வொன்றும் இட்டி மாதிரி விடுகிற சண்டாளா.
ஏ துரியோதனா, நான் தான் கூப்பிடுறேன்னு.
டேய்
அவனே அடிக்கிறான்னு தெரியுது, ஓம்புறதுக்காக நிக்கிற மூடிட்டு உள்ளவா. அவனை அடிக்கிறான்னு தெரியுது இல்ல, மணி 6:30 ஆகுது இல்ல.
நான் தான் பயந்துட்டு வந்துட்டு நீ மயில வெயில துரத்திட்டு வராங்க.
அப்ப வேற என்ன மயிர புடுங்குற உள்ள போயா. எதுக்கு வந்த?
வெயில துரத்திட்டு வர்றாங்க.
வந்தாங்க அடிச்சாங்கல்ல.
ஏய் நானும் வந்துட்டு இல்ல, என்ன மயிர் துரத்திட்டு வராங்க?
அப்ப ஊம்பு மாதிரி உள்ள போ.
போய் உள்ள.
ஏமாத்தி இருந்தாலும் கூட்டு வந்து எங்க குடும்பத்தையே ஒழிச்சிட்டு அப்படி.
அந்த ஆள் என்ன மயிர் நம்பி வந்த?
கவலைப்படாத, உன்னை கொண்டு போறது கொண்டு போறதுதான்.
அவ்வளவுதான். கொண்டு போறது கொண்டு போறத சுடுகாட்டுக்கு.
ஏய், மாயவன் இருக்கும் என்கிற நம்பிக்கையோடு இந்த ஏழாவது இடத்துல என்னை அக்ரோடு சேனையில் ஒழித்தில்லாமல் என்னை அடித்து அவமானப்படுத்தி விட்டீர்கள்.
என்னடா பண்ணுவ?
மன்னன் என்று தெரியாமல்.
வாடா சண்டைக்கு. உன்னோட முட்டப்ப ரெண்டா கிழிக்கவில்லை என்றால் பேர் பீமன் கிடையாதா?
முட்டாதனா?
ஏய் பீமா, அந்த தீவனாய் திருமாலுடைய பேச்சு கேட்டு வந்து நான் கெட்டு போயிட்டா இனிமேல் படிக்க நம்ப மாட்டேன். ஏய், என்னைக்கால ஒரு நாளை நிச்சயமா 13 முடித்து நாடு கேட்கிற இந்த நாட்டுக்கு வந்துதாகணும்.
வருவோம் வருவோம்.
அன்னைக்கு வாங்க, உனக்கும் உங்க மாமனுக்கும் என்ன பண்றேன்னு பாரு.
என்ன பண்ணுவ?
இருக்குதுடா வாங்கடா.
கோமாளி
டேய்,
ஏ நீ நாட்டுக்கு போனாடா, நாட்டுக்கு போனாடா.
போட்டு கொல்லணும் அன்னைக்கு.
போங்கடா.
ஏய் கண்ணா, ஒரு சேனை அண்ணன் போனால் என்ன? என் கையில இருக்கிறது
ஏய், எத்தனையா இருந்தா என்னடா பண்ண உங்க சொல்லி சொல்றான் வந்தேன். நான் எங்க அண்ணன் தான் போய் சொல்லி உங்களை ஒரு வழி பண்ணல. ஏய் மாமனோட சகடி மாமனோட சொல்லி உங்களை ஒரு வழி பண்ணல.
என்னடா வழி பண்ற? ஏய் ஓடு அன்னைக்கு.
ஆங்கார கோபமாகிறேன், அர்ஜுனன் ஆங்கார கோபமாகிறேன்.
என்னடா
அவனையா கொண்டு விட்டு
என்னடா அங்க பிடிக்க அடிங்கடான்னா என்ன ஏன்டா அடிக்க வர்றீங்க?
மாமா, துரியனுடைய சேனையெல்லாம் துகை தெரிந்து விட்டோம். இப்ப இருப்பது நீ ஒருவன் தான்.
அப்படியா?
உன்னையும் கொல்லாம விட மாட்டேன்.
ஏய், என்னை உன்னாலும் கொல்ல முடியாது, நீ உன்ன மாதிரி 1000 பேர் வந்தாலும் கொல்ல முடியாது.
காண்டிபத்திற்கு பதில் சொல்.
இது அத்தனையும் நான் நடத்திய நாடகம் தான்.
நீ நடத்திய நாடகமா?
ஏ அர்ஜுனா, இந்த 12 வனவாசம் ஓராண்டு அஜ்ஞாதவாசம் முடிந்த பிறகு பங்குள்ள பிரகாரம் பாதி சாம்ராஜ்யம் கேட்டால் நிச்சயம் தரமாட்டான் துரியோதனன்.
என்ன சொல்கிறீர் மாமா? அதற்கு
அவனிடம் இருப்பதோ 7 அக்ரோணி சேனை, உங்களிடம் இருப்பது சேனைகள் பலம் குறைவான சேனை உன்னிடத்தில் இருக்கிறது. அதனாலே அவனோடு நீங்கள் சண்டை செய்ய வேண்டும் என்றால் இந்த வனத்திலேயே ஒரு அக்ரோணி சேனை அழிக்க வேண்டும்.
என்றால் அதற்காக
அதற்காக தந்திரமான முறையில உன்னிடத்தில் சண்டையை போட்டு அவனிடத்தில் சேருவதாக சேர்ந்து அவனை கொண்டு வந்து இந்த இடத்துல ஓர் அக்ரோணி சேனை இந்த வனத்திலேயே முடித்து விட்டேன் இந்த பரந்தாமன்.
இதுவெல்லாம் தெரியாதபடிக்கு உங்களே சண்டைக்கல்லவா வந்துவிட்டேன்.
இதெல்லாம் தெரியாம
என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் மாமா.
அர்ஜுனா மன்னித்தே மறந்தேன்.
மாமா
இந்த ஆயனோடு எப்பொழுதும் இந்த அர்ஜுனன் சண்டையிட மாட்டோம்.
ஆகட்டும்.
ஆனாலும் ஒரு விஷயம், என்னை பகைத்துக் கொண்டு என் கையில் எச்சில் தாமரை துப்பி அவமானப்படுத்தினான் இந்த சண்டாளாகப்பட்ட இந்திரவன்.
ஆமா.
அவனை சும்மா விட போவது கிடையாது.
மாமா
இப்பொழுது நானே புறப்படுகிறேன்.
ஏய், ரோட்டு வேலைக்கு யாராச்சும் சத்தம் அடுப்பு கூட போகட்ட.
அர்ஜுன் சொல்லு.
கொடிய பாலகனே,
மாமா பரந்தாமா, சுதர்சன சக்கரத்தை கீழே நிறுத்திவிட்டு கீழே பாருங்கள்.
யாரது?
நான் தான் கெந்திரவன் சாமி.
இந்திரவா?
இவர்தான் 27 மனைவிமார்கள்.
கெந்திரவன் தேவிமார்களோடு பாதத்தில் கிடக்கிறான். என்ன அர்ஜுனா?
சுவாமி, அதாவது சுக்ரா தேவி சூரிய பகவான் கிழக்கே உதித்து மேற்கே அஸ்தமமாக முன்பதாக கெந்திருவனுடைய சிரம் என் பாதத்தில் விழ வேண்டும் என்று சொல்லி நீங்கள் சபதமிட்டீர்கள்.
ஓஹோ,
அதன்படி இப்பொழுது கெந்திருடைய சிரம் எங்கே இருக்கிறது?
என் பாதத்தில் கிடக்கிறது.
உங்களுடைய சபதமும் முடிந்தது. நான் கெந்திரனுக்கு அவன் உயிரை காப்பாற்றியேன் என்று சொல்லி செய்த சத்தியமும் தீர்ந்தது.
கெந்திரவா, எழுந்திருங்கள்.
பகவான் அறிந்தோம் அறிந்தும் தெரிந்தும் தெரியாமல் நான் செய்த தவறை ஏற்றுக்கொள்.
இதோ இது உன்னுடைய தவறு அல்லப்பா. நீ ஆகாயத்திலே ரதம் ஓட்டக்கூடியவன் அல்லவா?
ஆ
ஆமா
அந்த வாயுதேவன் பார்த்தானா, என்னடா நம்மையும் கிழித்துக் கொண்டு இவ்வளவு வேகமாக ஒருவன் ரதம் ஓட்டுகிறானே, இவனுக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டும் என்பதற்காக யோசித்தான்.
ஆ ஆ ஆ
அதனால் நீ துப்பி எச்சில் தாம்பலத்தை வாயு பகவானாகப்பட்டவன் காற்றாக வீசி என் கரத்தில் விழச் செய்தான்.
ஆ ஆ ஓஹோ ஆ
அதனால் இது உன்னுடைய தவறு கிடையாது, வாயு பகவானுடைய சூழ்ச்சி.
சரி பகவான்.
இருந்தாலும் ஒரு விஷயம், எதற்காக இப்படி 27 மனைவிமார்களை அழைத்துக் கொண்டு சென்று கொண்டிருக்கிறாய்?
சுவாமி.
பகவானே, நான் திருமணம் செய்து 27 தெய்வமார்களை திருமணம் செய்தேன்.
ஆ ஆ
ஒருவருக்கு கூட புத்திர சந்தானம் இல்லை.
அதனால்தான்.
அதனால இந்த குருட்சேத்திர பீடபூமியை ஆள்வதற்கு வாழையடி வாழையாக எனக்கு ஒரு புத்திர சந்தானம் வேண்டும் என்று சொல்லி வந்தேன்.
ஆ
அவ்வளவுதானே?
ஆமா.
ஆமாம் சுவாமி, குழந்தை வரம் வாங்க வேண்டும் என்பதற்காக புது புடவை எல்லாம் கட்டி வந்திருக்கின்றேன்.
என்னுடைய கிருபகடாட்சத்தினால். அப்படியா?
ஆமா,
இந்தா குழந்தை வரம் பெற்றுக் கொள்ளுங்கள்.
ஆகட்டும்.
நீங்கள் அத்தனை பேரும் குழந்தை பாக்கியம் பெற்று சிறப்புடன் வாழ்வீர்கள்.
சரிங்க, ஆகட்டும் சுவாமி.
ஆனால் உங்கள் உயிர் காத்த உத்தமனாகிய பாண்டவர்களுக்கு நீங்கள் சிறிது கைமாறு செய்ய வேண்டும் அல்லவா?
சாமி பகவானி, என்னுடைய உயிரை காப்பாற்ற உத்தமனுக்கு எதை கேட்டாலும் தருகிறேன்.
ஆ ஆ
அப்படியா?
ஆமாம்,
இரண்டு விஷயங்கள் வேண்டும். குருச்சேத்திர பீடபூமி ஆகப்பட்டது சமதள பீடபூமி.
ஆ
உலகத்திலே குருச்சேத்திரம் போல் ஒரு இடமே கிடையாது.
சரி.
நாளை போர்க்களம் என்று ஒன்று வந்தால் உனக்கு சொந்தமான இந்த குருச்சேத்திர பீடபூமியை நீ அழிக்க வேண்டும்.
ஆ ஆ
பாண்டவர்களும் கௌரவர்களும் போர் செய்ய.
அப்படியே அளிக்கிறேன் சுவாமி.
இருந்தாலும் உடையாத ரதம் சளையாத புறவு என்று நீ ஏறி பறக்கின்றாயே, அன்று அதாவது போர்க்களத்திலே கற்பக ரதம் ஏறி கர்ண மகாராஜன் சண்டைக்கு வருவான்.
ஆ ஆ ஆ
இந்த கற்பக ரதத்தை எதிர்த்து நிற்க அர்ஜுனனுக்கு சரியானபடி ஒரு ரதம் வேண்டும்.
ஆ ஆ ஆ
அதனாலே நீ ஏறி ஆகாய மார்க்கமாக பறக்கக்கூடிய சித்திர ரதம் இருக்கிறதே, சளையாத புறவி உடையாத ரதம், அந்த ரதத்தை நீ அர்ஜுனனுக்கு அன்பளிப்பாக வழங்க வேண்டும்.
ஆ ஆ ஆ
அப்படியே தருகிறேன் சுவாமி.
சுவாமி, நாட்டையும் கொடுத்து விட்டோம், அனைத்துமே கொடுத்து விட்டோம். நாங்கள் எங்கே இருப்பது?
நீங்கள்
எங்கே சென்று வாழ முடியும்?
ஆயர்பாடியிலே.
அதாவது ஆயர்பாடியிலே நான் உங்களுக்கு வாய்ப்பளிக்கிறேன், அங்கு சென்று ஓய்வெடுங்கள்,
அங்கெல்லாம் உங்களுக்கு வாய்ப்புண்டு.
ஆயப்பாடிக்கு நாங்கள் புறப்படுகிறோம்.
புறப்படுங்கள்.
பகவான்.
அறிவீர்கள் சபையோர்களே, இப்படியாக அர்ஜுனனும் ஆயனும் சண்டை செய்ததை தீர்மானமாக செய்து ரெண்டு பேரும் ஒற்றுமையாக சேர்ந்து இதோ ஏழாவது வனத்தை முடித்துவிட்டு
ஆ ஆ ஆ ஆ ஆ இந்த ஏழாவது வனத்தை முடித்துவிட்டு, கெந்திரு வனத்தை முடித்துவிட்டு எட்டாவது வனத்திற்கு ஐவர் பஞ்ச பாண்டவரும் அருங்கிளை பாஞ்சாலி 6 பேரும் ஆயன் துணையோடு செல்கிறார்கள். இத்துடன் ஏழாவது கெந்திரு பர்வதம் அர்ஜுனன் கிருஷ்ணர் சண்டை எனும் நாடகம் இனிதே முடிவடைந்து விட்டது. இதுவரை எங்களுக்காக பொறுமை காத்து நாடகத்தை கண்டுகளித்த நல்ல உள்ளங்களும் நாடகத்தை அரங்கேற்றம் செய்து வைத்த ஐயாவுடைய குடும்பத்தார் வெங்கடேச வெங்கடேஷ் மணி என்று சொல்லப்பட்ட வெங்கடேஷ் ஐயா குடும்பத்தார் அவரது குடும்பமாகப்பட்டது அள்ளி கிளைகளை தருகு போல் வேரூன்றி மூங்கில் போல் 300 தலைவிலைத்து பெரிய மாரியம்மன் அருளாளர் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தோடு வாழ வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய எளிமையுடைய கலைமகள் கிராமிய தெருக்கூத்து கலைக்குழுவின் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த முறை எங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பை கொடுப்பீர் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து எல்லோரிடமிருந்து விடைபெறுகிறோம்.
நம்பிக்கையோடு.
எல்லோருக்கும் கோடான கோடி நன்றி. வணக்கம், வணக்கம், வணக்கம். ஜோரா கைதட்டலாம்.